தகவல் தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம் இல்லையா? அதனால நம்ம இன்னைக்கு ரசம் ரசம் என்பது அவ்வளவு நல்லது உடலுக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் ரசமே வைக்கிறதில்லை. இப்போ இருக்க இளைய தலைமுறையினர்களுக்கு ரசம்ன்றதே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. அவர்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உப்பு, ரசப்பொடி, அதற்கு பிறகு தக்காளி, அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெல்லம், பருப்பு வேக வைத்து கடைஞ்சி ஒரு பருப்பு தண்ணீர் வச்சுருக்கிறேன். புளி கரைசலை இந்த பாத்திரம் வச்சுருக்கேன். அப்புறமா அதில் நம்ம தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே போட போகிறோம். உப்பு உப்பு போட போகிறோம். ரசப்பொடி ரசப்பொடி போட போகிறோம். கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பில் வைப்போம். இப்போ வந்து நம்ம இதை எல்லாமே ஒன்றா போடணும். புளிக்கரைசல், உப்பு, ரசப்பொடி, தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கணும். பெருங்காயம் போட்டிருக்கோம். போட்டு நம்ம இதை அடுப்பில் வச்சுருக்கோம். இது நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கணும். இந்த பாத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பாத்திரம் வந்து ஈய பாத்திரம். ஈயம் அப்படின்றது அந்த காலத்துலேருந்து ஈய பாத்திரத்தில் ரசம் வச்சா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கிற அலுமினியம், எவர் சில்வர் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒன்று மண் பாத்திரம், இல்லைன்னா இந்த மாதிரி ஈய பாத்திரத்தில் வச்சு பண்ணும்பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எனர்ஜி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நம்ம தியானம் பண்ணிட்டு அந்த ரசத்தை பண்ணோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த ரசத்தோட வாசனை இப்பவே பாருங்க, ஒரு நல்ல கொதிக்கும் போது ஒரு நல்ல ஒரு வாசனை வருது. இவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இருக்கிறதுலே மிக எளிமையான இது வந்து ரசம் வைப்பது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சால் போதும். கொதிச்ச உடனே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வைத்திருந்த பருப்பு தண்ணீர் இதை நம்ம விட போகிறோம். கொஞ்சோண்டு நம்ம வெல்லம் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கொஞ்சம் வெல்லத்தை இப்படி போடணும். ரசம் வந்து எப்பயுமே கொதிக்கக்கூடாது. பருப்பு தண்ணீர் விட்டவுடன் கொதிக்கக்கூடாது. கொதிச்சா அந்த ரசத்தோட வாசனை போயிடும், டேஸ்ட் போயிடும். இது நல்ல ஒரு பொங்கி நுரை வரும்பொழுது நாம் ஸ்டவ்வை அணைக்க வேண்டும். ரசம் பாருங்க எவ்வளவு அழகா எப்படி பொங்கி நுரைச்சி வருது. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நம்ம தாளிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கடுகு வெடித்தோடனே கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு ஸ்டவ்வை அணைச்சிட்டு இதை நல்ல ரசத்தில் கொட்டிடணும். இப்போ இதில் நம்ம வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி போட்டாச்சுன்னு சொன்னால் ரசம் ரெடி. அருமையான ரசம் பாருங்கள், எவ்வளோ பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? இது ஈய சொம்பு. இது இருப்பவங்க என்ன பண்ணணும்னா வெறும் அடுப்பில் வச்சிடக்கூடாது. வெறும் அடுப்பில் வைக்கும்பொழுது இந்த ஈய பாத்திரம் உருகிவிடும். அதனால் மண் பாத்திரத்தில் வைத்துக் கொள்ளலாம். இந்த ரசம் எப்படி இருக்குது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
ரொம்ப நல்லாயிருக்கு. சுட சுட சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு ஒரு பொரியல், நல்ல காய்கறிகள், பச்சை காய்கறிகள், ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா மிக மிக அற்புதமாக இருக்கும். நாமே செய்த ரசம் எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் யோசித்து பாருங்கள். ரசம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் பூண்டு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. முதல் விஷயம் கார்லிக் இல்லாத ரசமாக எப்படி இருக்கும்னு. கார்லிக் இல்லாமல் ரசம் வைக்க முடியும், அதுவும் நல்ல வாசனை. இதில் பாருங்கள் என்னென்ன சத்து இருக்குது பாருங்கள். மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது, பெருங்காயம் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில். இது மிக மிக உடலுக்கும் நல்லது. இந்த ரசப்பொடி எப்படி செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. இதில் இரண்டரை கப்பு நமக்கு வந்து தனியா, அதுக்கப்புறம் ஒரு கப்பு மிளகு, ஒரு கப் துவரம் பருப்பு, கொஞ்சம் மிளகாய், கொஞ்சமாக போகிறோம் ஒரு பத்து மிளகாய் போட்டு கொஞ்சம் லேசாக, லே ரொம்ப வேண்டாம், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லேசாக அதை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி ஸ்டவ் அணைச்சதுக்கப்புறம் அதே அளவு எந்த கப்பு அளவு எடுக்கிறீர்களோ அந்த அதே கப்பில் சீரகத்தை வைத்து அந்த சூட்டில் அப்படியே போட்டுடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சியில் கொஞ்சம் நல்ல ஒரு நைஸ் பவுடர் வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதுதான் ரசப்பொடி. இந்த ரசப்பொடி நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஏன்னு கேட்டால் கார்லிக் வந்து நம்மளுடைய எனர்ஜியை, ஆற்றலை குறைக்கும். அதனால் பூண்டு இல்லாத ஒரு ரசம் நிறைய நிறைய இருக்குது, சத்து இருக்குது, இதுலேயும் இவ்வளோ சத்து இருக்குது. அதனால் நாம் நிறைய சாத்வீகமான உணவு சாப்பிடுவோம், ஆற்றலை உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவை சாப்பிடுவோம். நிறைய நேரம் தியானம் செய்வோம். தியானம் நிறைய நேரம் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு நீங்கள் இந்த ரசத்தை வைங்க, இன்னும் கொஞ்சம் அற்புதமாக இருக்கும். நாமே செய்வோம், நாமே பரிமாறுவோம். பத்ரிஜி சொல்றது இதுதான் இல்லையா? ஆனந்தமாக வாழ வேண்டும், அதுக்கு தியானத்துடன் சேர்ந்து சாத்வீக உணவு அப்படின்றத நம்ம பார்த்தோம். எல்லோருமே இந்த ரசத்தை பண்ணி என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, நன்றி.